கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பானவர்களே, தினம் ஒரு தூதன் வழியாக உங்களை சந்தித்து வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே எபேசியர் 6வது அதிகாரம் 16வது வசனம், பொல்லாங்கன் எய்யும் அக்னி ஆஸ்திரங்களை எல்லாம் அவித்து போடத்தக்கதாய் எல்லாவற்றுக்கும் மேலாக விசுவாசம் என்னும் கேடயத்தை பிடித்து கொண்டவர்களாய் நில்லுங்கள் என்று பவுல் நமக்கு சொல்லுகிற நல்ல ஆலோசனையாக இருக்கிறது. ஆம், நமக்கு கர்த்தர் கொடுத்திருக்கிற அதிகாரங்கள் நல்ல நல்ல காரியங்களை செய்வதற்கு, வெற்றிகரமாக மாற்றி அமைப்பதற்கு போதுமானதாக இருக்கிறது. ஆகவே நமக்கு எப்பொழுதுமே சத்துருவுக்கு எதிராக ஒரு யுத்தம் இந்த பூமியில இருந்து கொண்டு தான் இருக்கிறது. ஏனென்றால் அந்த தீய சக்தியாய் பிசாசானவனுக்கு இந்த பூமியில கொஞ்ச காலம் அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. அவன் தீமை செய்கிறவன். அவன் நமக்கு எதிராக பலவிதமான பொய்யான காரியங்களை நயவஞ்சகமாக ஏவி விடுகிறவன். இப்படி பல்வேறு விதங்களிலே பிசாசானவன் நமக்கு எதிராக அவன் ஆயுதத்தை பயன்படுத்துகிற போது நாம் சும்மா வேடிக்கை பார்க்கக்கூடாது என்பதற்காக ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆயுதத்தை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்லி பவுல் ஆலோசனை சொல்லுகிறார். இன்றைக்கும் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற அன்பானவர்களே, உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில, உங்கள் குடும்ப வாழ்க்கையில, உங்களுடைய பொருளாதாரத்தை நிலை நிறுத்துகிற வேலை, தொழில், இப்படி எதுவாக இருந்தாலும் அதற்கு எதிராக உங்களுக்கு ஒரு தீய சக்தி போரிட்டு உங்களுக்கு நஷ்டத்தை கொடுக்கிறது, சமாதானத்தை கெடுக்கிறது, ஆரோக்கியத்தை குலைக்கிறது என்றெல்லாம் வருகிறது என்றால் அவை எல்லாம் பொல்லாங்கனாகிய அந்த பிசாசானவன் செய்யக்கூடியதான வேலைகள் தான். ஆகவே இந்த காரியத்தை எதிர்த்து நின்றே ஆகணும். பார்த்து விட்டு ஆண்டவரே ஆண்டவரே என்று கூப்பிடுகிற இடத்தில் இல்லை, அந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ற அவருடைய பெயரை சொல்லி சொல்லி அவனுக்கு எதிராக யுத்தம் செய்து வெற்றியை நானும் நீங்களும் பெறவே இந்த ஆலோசனை பவுல் சொல்லுகிறார். அன்பானவர்களே, எந்த விதத்திலும் பொல்லாங்கன் தீயோன் நமக்கு எதிராக விடுகிற ஆயுதங்கள் எல்லாவற்றையுமே அவித்து போடத்தக்கதான வல்லமை உண்டு. ஆகவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மேலே நாம் விசுவாசம் உள்ளவர்களாய் அந்த நாமத்தை பயன்படுத்தி பயன்படுத்தி நம்மால் வெற்றி காண முடியும். ஆகவேதான் விசுவாசம் என்னும் கேடகத்தை நீங்கள் பிடித்து கொள்ளுங்க என்று நில்லுங்க அப்படிங்கிறார். பயந்து ஓடாதீங்க. பிசாசு கண்டு பயந்து ஓடுகிற கூட்டம் அல்ல.
எதிர்த்து நிற்கிற கூட்டம் நீங்கள் நான். ஏனென்றால் இதை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் மேலே கர்த்தரின் பாதுகாப்பு இருக்கிறது. இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினால் நீங்கள் கழுவப்பட்டதுனால அந்த இரத்தம் உங்களை பாதுகாக்கும். ஆகவே இயேசு கிறிஸ்துவின் நாமத்தை பயன்படுத்துங்கள். உங்களுக்கு எதிராய் உருவாக்கப்படுற ஆயுதங்களை எல்லாம் வீழ்த்தி போடுங்கள். ஒவ்வொருவரும் நீங்கள் விரும்புகிற வெற்றியை உங்களாலேயே பெற்றுக்கொள்ள முடியும். ஆகவே நமக்கு ஆண்டவர் இயேசு கிறிஸ்து என்ற நாமம் கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அந்த நாமத்தின் மேலே விசுவாசம் உள்ளவர்களாய் எதிர்த்து நின்று வெற்றி காண்போம். தொடர்ந்து மகிழ்ச்சியோடு சந்தோஷத்தோடு நாம் வாழப்போகிறோம். ஜெபிக்கலாமா? நல்ல பிதாவே, இந்த பூமியில வெற்றிகரமான வாழ்க்கை வாழ்வதற்கு, எங்களுக்கு எதிராக போரிடுகிற சத்துருவை வீழ்த்துவதற்கு ஆண்டவரே விசுவாசம் என்னும் கேடகத்தை எங்கள் கைகளை கொடுத்திருக்கிறீர். அதை நாங்கள் நம்பிக்கையோடு பயன்படுத்தி வெற்றி மேல் வெற்றி கண்டு விடுதலை வாழ்வு வாழ இந்த நாளிலே எங்களை அர்ப்பணிக்கிறோம். பிசாசுக்கு நாங்கள் எதிர்த்து நிற்கிறோம், வெற்றி அடைகிறோம். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற எல்லாருடைய வாழ்விலும் வெற்றி உண்டாவதாக. அவங்களுக்கு பிடித்திருக்கிற எல்லா பிசாசனுடைய தீய சக்தியினுடைய ஆதிக்கங்கள் விலகுவதாக, நன்மை உண்டாவதாக என்று சொல்லி ஜெபிக்கிறேன். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமேன்.